நீதி நெறி விளக்கத்திலே தீயவனுக்கும் தீமை வரும் என்று சொல்கிற ஒரு பாடல், 56வது பாடல். நட்பிடை குய்யம் வைத்து எய்யா வினை சூழ்ந்து வட்கார் திறத்தராய் நின்றார்க்கு திட்பமாம் நாள் உழந்தது அன்று நடுவன் நடுவின்மை வாளான் கிடப்பான் மறந்து. இதில் குய்யம் என்ற சொல்லை பயன்படுத்த, குய்யம் என்றால் வஞ்சகம், வட்கார் என்றால் பகைவர், நடுவன் என்றால் நடுநிலையுடைய யமன், அவனுக்கு நடுவன் என்று பெயர், காலன் என்று பெயர். ஏன்னாக சரியாக தான் செய்ய வேண்டியதை செய்வான் என்பதனாலே அது நடுவன் என்று அவனுக்கு பெயர் அமைந்திருக்கிறது. இந்த பாடலிலே நண்பனிடத்திலே வஞ்சக எண்ணம் கொண்டு நடித்து அவனுடைய வாழ்க்கைக்கு தீமை செய்கிறவர்கள் நமக்கு ஒரு நாளும் இறுதி வராது, துன்பம் வராது என்று நினைத்து கொண்டு அவனுக்கு தெரியாமல் வஞ்சகம் செய்வார்கள். அப்படி வஞ்சகம் செய்வார்களே தமக்கு முடிவில்லை, தமக்கு இறப்பில்லை, தமக்கு தீமை வராது என்று நினைப்பவர்களுக்கு யமன் பார்த்து கொண்டே இருக்கிறானாம். தீய செயலை நினையாதவரைதான் வஞ்சகர்கள் உயிரோடு இருப்பர். ஆணவத்தில் தவறு செய்கிற நினைப்பவர்களை நடுவன் அல்லது காலன் பார்த்து கொண்டே நிற்பதனாலே அவன் கவனித்துக் கொள்வான் என்று சொல்கிறார். இந்த நேரடியாக தீமை செய்தவர்களை நாம் கவனித்துக் கொள்ளலாம். ஆனால் நண்பனை போல் நடித்து வஞ்சகம் செய்வாரே, என்ன செய்வது என்றால் அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். அவன் காலன் பார்த்து கொண்டே இருக்கிறான். தீமை செய்தவரை அவன் ஒரு காலம் தப்பிக்க விடமாட்டான் என்று சொல்கிறார் குமரகுருபரர் சுவாமிகள். கெடுவல் யான் என்பது அறிக, வள்ளுவர் சொல்கிறார். கெடுவல் யான் என்பது அறிக தன்னெஞ்சம் நடுவொறி அல்ல செய்யன் என்று சொல்கிறார். எப்போது நீ நடுநிலையை தவறுகிறாயோ அப்போதே நீ கெடுவதற்கு தயாராகிவிட்டார் என்று அறிகிறார். எனவே நீயே புரிந்து கொள், கெடுவல் யான் என்பது அறிக. எனவே நான் கெட்டுவிட்டேன், ஏனென்றால் நான் நடுநிலை தவறிவிட்டேன். அதனால் எப்போது நடுநிலை தவறுகிறோமோ அப்போதே நாம் கெடத் துவங்கிவிட்டோம் என்பதை வள்ளுவர் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். எனவே யமன் தீமை கண்டு வாழாது இருக்க மாட்டான், அவன் வாழ்நாளை குறைத்து விடுவான் என்பதனாலே மறந்தும் பிறன்கேடு சூழற்க என்று சொல்கிறார் வள்ளுவர். அதனாலே வஞ்சகர் போல் நண்பனாக இருக்கிற வஞ்சகர் போல் நடித்து அவருக்கு தீமை செய்தவர்கள் தம்மை யாரும் ஒன்று செய்ய முடியாது என்று நினைக்கக்கூடாது. ஆணவத்தினால் அப்படி செய்கிறவர்கள் ஒரு நாள் அழிவர். ஏனென்றால் அந்த நண்பன் பொறுத்து கொண்ட நண்பன் ஒன்றும் செய்யாவிட்டாலும், ஆனால் நடுநிலைமையோடு பார்த்து கொண்டிருக்கிற காலன் அவர்களுக்கு தீமை செய்து அவர் வாழ்நாளை குலைத்து விடுவான் என்று சொல்கிற ஒரு அருமையான பாடல். நட்பிடை குய்யம் வைத்து எய்யா வினை சூழ்ந்து வட்கார் திறத்தாராய் நின்றார்க்கு திட்பமாம் நாள் உழந்தது அன்று நடுவன் நடுவின்மை வாளா கிடப்பான் மறந்து. அதனால் நடுநிலையோடு நடுவன் இருக்கிற காரணத்தினாலே யார் யாருக்கு தீமை செய்கிறார்கள் என்றெல்லாம் கவனித்து நம்முடைய தேவாரம் சொல்வது போல எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசன் என்று சொல்லும். அதனால் ஒவ்வொருவருடைய கணக்கையும் இறைவன் எழுதி கொண்டிருக்கிறான். அதனாலே நம் நெஞ்சத்துக்கு நிறைவாக நாம் நெஞ்சம் அறிகிறபடி நாம் உண்மையானவராக இருக்க வேண்டும். யாரும் பார்க்கவில்லை என்பதற்காக தீமை செய்தால் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்று சொல்கிற ஒரு அருமையான பாடல்.